Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் ஓய்வெடுக்க அறை அரசாங்கம் முடிவு. பேருந்துடன் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதி இருவர் பலி. மட்டக்களப்பில் ஆற்றில் மிதந்த பெண்ணின் சடலம். போலீஸ் நிலையத்திற்கு அருகில் மீட்கப்பட்ட மர்ம பொதியால் பரபரப்பு. நாளை அதிகரிக்கும் வெப்பம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் தங்கத்தை தேடி அகழ்வு பணியை முன்னெடுத்த விசேட அதிரடிப்படையினர். சில பட்டாசுகளின் விற்பனையை தடுக்க நடவடிக்கை. சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையொப்பம் திரட்டும் பணிகள் ஆரம்பம். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பட விரிவான செய்திகள். இலங்கையின் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் உடுகாவ பகுதியில் சாரதிகள் மற்றும் பயணிகள் ஓய்வெடுக்க அறையொன்றை அமைக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கமில சி.கே. பெரேரா நேற்று இதற்கான அடிக்கல் நாட்டியுள்ளார். அதேவேளை இந்த ஓய்வு பகுதி மாத்தறையில் உள்ள கொடகம மற்றும் கொக்மாடுவ இடையேயான 119 கிலோமீட்டர் எல்லைக்கு அருகில் கட்டப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொரவப்பொத்தானை கப்புக்கொள்ளாவ புகுலேவ சந்தியில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் இன்று மாலை இடம்பெற்றுள்ளது. பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்துடன் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்து இடம்பெற்றதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. கொரவப்பொத்தானை நெலுகொள்ளாவ பகுதியைச் சேர்ந்த பாத்ல சிகான் 21 வயது மற்றும் பிரவீன் காவிந்த இலங்க சிங் 20 வயது ஆகிய இருவருமே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் கொரவப்பொத்தானை பிரதேச வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதியை கைது செய்துள்ளதுடன் விபத்து தொடர்பிலான விசாரணைகளில் மேற்கொண்டு வருவதாக கொரவப்பொத்தானை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
மட்டக்களப்பில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாசிக்குடா வீதியிலுள்ள வாழைச்சேனை ஆற்றில் மிதந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண்ணொருவர் என போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய வாழைச்சேனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் முகத்துவாரம் போலீஸ் நிலையத்துக்கு அருகிலுள்ள பகுதியில் வைத்து கைக்குண்டுகள் அடங்கிய பொதியொன்று போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் இந்த பொதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பொதியிலிருந்து 10 கைக்குண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கும் வெப்பமான வானிலைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ளது. நாளை அக்டோபர் அமலுக்கு வரும் வகையில் 8 மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலையான வெப்ப குறியீடு மாவட்டங்களில் சில இடங்களில் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று திணைக்களம் கூறுகிறது. நீண்ட நேரம் வெயிலில் இருத்தல் அல்லது வெளிப்படுதல் மற்றும் செயல்பாடுகளால் சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் தொடர்ந்து செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் வெப்பத்தால் தசைப்பிடிப்பு ஏற்படக்கூடும் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை தேடி மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள புளியடிமடு காயங்குடா பகுதியில் தனியார் காணி பகுதியில் நீதிமன்ற உத்தரவு பெற்று அகழ்வு பணியை விசேட அதிரடிப்படையினர் இன்று முன்னெடுத்துள்ளனர். கல்லடி விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் கத்தங்குட்டி ஆறுமுகம் என்பவருக்கு சொந்தமான காணி பகுதியில் கடந்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் முகாம் இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. அந்த கால பகுதியில் நிலத்தில் ஆயுதங்கள் மற்றும் தங்கத்தை புதைத்து மறைத்து வைத்துள்ளதை அகழ்ந்தெடுப்பதற்காக விசேட அதிரடிப்படையினர் நீதிமன்ற உத்தரவு பெற்று மண்ணகழ்வும் இயந்திரமான மூலம் அகழும் நடவடிக்கை முன்னெடுத்தனர். இதன்போது வவுணதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, கல்லடி விசேட அதிரடிப்படை பொறுப்பாளர், கிராம உத்தியோகத்தர், பிரதேச செயலக உத்தியோகத்தர், தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் கலந்து கொண்டு அகழ்வு பணியை காலை 9 மணி தொடக்கம் பகல் 1 மணி வரை மேற்கொண்ட போதும் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதையடுத்து அகழ்வு பணி நிறுத்தப்பட்டு முடிவுக்கு கொண்டு வந்து அங்கிருந்து விசேட அதிரடிப்படையினர் வெளியேறினர். இதேவேளை குறித்த பகுதி கடந்த காலத்தில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்துள்ளதுடன் அங்கு அந்த நேரம் புலிகளின் முகாம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமான சீனா பட்டாஸ் மற்றும் கெக்க பட்டாஸ் உற்பத்தி, விநியோகம் மற்றும் விற்பனையை தடுக்கும் வகையில் நாடு முழுவதும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. போலீசாருடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கையின் போது விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு எச்சரித்துள்ளது. இந்த வகை வெடிபொருட்கள் மனிதர்களும் விலங்குகளும் பலியாகும் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவிரோத உற்பத்தியில் ஈடுபடுவோர் கண்டறியப்பட்டால் அவர்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட தகவல்களை அருகிலுள்ள போலீஸ் நிலையம் அல்லது வனவிலங்கு அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு கையொப்பங்கள் திரட்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருந்த நம்பிக்கையில்லா பிரேரணை அரசியலமைப்புக்கு பொருத்தமில்லாதது என்று தெரிவித்து சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அதனை நிராகரித்திருந்தார். எனினும் நாடாளுமன்ற செயலாளர் அலுவலகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோரின் பரிந்துரைகளை மீறிய சபாநாயகர் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரித்துள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாக அரசியலமைப்புக்கு முரணாக செயல்பட்டார் என்ற குற்றச்சாட்டை முன்னிறுத்தி சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை முன்வைக்க எதிர்க்கட்சிகள் தயாராகி வருகின்றது. அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பம் திரட்டும் செயற்பாடுகள் இந்த வாரம் முன்னெடுக்கப்படவுள்ளது. வடக்கு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை இன்று வெளியிட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.